ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இறைவன் அருளால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க என்னோட சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
எடுத்து வைக்கணும்னு நினச்சா.
லாஸ்ட் வீக் டியூஸ்டே வந்து சிறுவாபுரி கோவிலுக்கு போயிருந்தோம். ஸோ மார்னிங் சீக்கிரமாகவே எந்திரிச்சு வழக்கம் போல் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு 6 to 7 செவ்வாய் ஹோரையில் முருகருக்கு வெற்றிலை தீபமும் ஏற்றிட்டேன். இது வெற்றிலை தீபம் ஏற்றுறது வந்து 5வது வாரம். நடுவில் ஒரு வாரம் ஏற்ற முடியல. ஹஸ்பண்ட் மட்டும்தான் கோவிலுக்கு போயிட்டுருந்தாங்க. சிறுவாபுரி கோவிலுக்கு அவங்க வந்து தொடர்ந்து போயிட்டுருந்தாங்க. இது 6வது வாரம். நாங்கள் எல்லாருமே 6 வாரமும் போனோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா டியூஸ்டே வந்து அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மட்டும் போயிட்டு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிடுது. அவங்க காலையில் 6, 7 ஓ கிளாக்லாம் கிளம்பிடுவாங்க. ஆனால் 2, 3 அந்த மாதிரி ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. ஸோ அதனால் அவங்க மட்டும் போயிட்டு வந்தாங்க. லாஸ்ட்டு வீக், அதாவது லாஸ்ட் வாரம்னு சொல்லக்கூடாது, 6வது வாரம் வந்து நாங்களும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஃபேமிலியோடு கிளம்பி காரில் தான் போயிருந்தோம். அங்கே வந்து காரு இல்லை பஸ் எதில் போனாலுமே அந்த இது பிரிட்ஜோடையே நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பஸ்ஸு இல்லைன்னா ஷேர் ஆட்டோ அதில் தான் போகணும். பட் அந்த ஊர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப அப்படியே க்ரீனாக பார்க்குறதுக்கு அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சுங்க. ஒரு குளம் மாதிரி இருந்துச்சு. அதை சுற்றி பெரிய க்யூ நிறைய இருந்துச்சு. நீங்கள் ஈவன் ஃப்ரீயில் போனாலும் சரி, இல்லை பே பண்ணி போனாலும் எதில் போனாலுமே ரொம்ப பெரிய க்யூ நின்றுச்சு. இந்த பாட்டில் வரா மாதிரி கடலாக கடலலையா அந்த மாதிரி ஒரு கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே க்யூவில் நிற்கல, ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு வெயிலாகவும் இருந்துச்சு. அதனால் ஹஸ்பண்ட் மட்டும் க்யூவில் நின்னாங்க. நாங்கள் பாதியில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். உள்ளே போயிட்டு நல்லபடியாக சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து 6 வாரம், 5 வாரம் ஹஸ்பண்ட் மட்டும் போயிட்டு வந்திருந்தாங்க. 6வது வாரம் நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியோடு போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்ததில் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த ஊரும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேயே லஞ்ச் சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். குழந்தைங்களும் அந்த இடத்த அவ்வளோ என்ஜாய் பண்ணி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. Thank you.